Hello guys, நாம் இப்போது எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிரவுண்டில் இருக்கிறோம். காரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு. ஸோ காரை நான் எதுக்கு இந்த கிரவுண்டுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், இந்த வீடியோ எதுக்காக நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா பிகினருக்கு லெசன் எடுக்க போகிறேன். அதாவது car ஓட்டுறது ஈஸி தான், ஆனால் அந்த காரை கொஞ்சம் கவனமாக ஓட்டணும். ஒரு பிகினர் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ண வேண்டியது கிளச் கண்ட்ரோல். அந்த கிளச் கண்ட்ரோல் கரெக்டான முறையில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களால் பம்பர் டு பம்பர் டிராஃபிக்லேயும் ஈஸியாக வண்டி ஓட்ட முடியும், பார்க்கிங் ஏரியாலையும் ஈஸியாக கிளச் கண்ட்ரோல் பண்ணியே வண்டியை பார்க் பண்ணிட முடியும். ஸோ ஒரு பிகினருக்கு முக்கியமான தேவையே கிளச் கண்ட்ரோல். கிளச் கண்ட்ரோல் தான் ஹில்ஸ் ஏரியாலேயும் சரி நார்மல் ரோட்ஸ்லேயும் சரி உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். car ஜெர்க் அடிக்காமல் எப்படி நம்ம கிளச் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். So welcome back to our channel Auto Tech. Okay guys, நாம் இப்போ காரில் ஏறி உக்காந்தாச்சு. நீங்கள் car ஓட்ட பழகுறீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு கற்றுக்க வேண்டியது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. உங்களுடைய ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணணும். அதாவது சில பேர் ஹைட்டாக இருப்பாங்க, சில பேர் ஷார்ட்டாக இருப்பாங்க, சில பேர் ஃபேட்டாக இருப்பாங்க, சில பேர் லீனாக இருப்பாங்க. அவங்களுடைய ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளுடைய டிரைவர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். டிரைவர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுலேயும் ஒரு முறை இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் கிளச்சை கிளச் பெடல் க்ளோஸில் வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, அங்கே காட்டுங்க. கிளச் பெடல் இருக்குங்களா? ஃபஸ்ட்டு கிளச் பெடலை நம்ம ஃபுல்லாக அழுத்திக்கணும். ஏன்னா நீங்கள் சீட் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அந்த கிளச் பெடல் உள்ள வரைக்கும் போதா அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கிளச் பெடலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஸ்டேரிங்கை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் சீட்டை பின்னாடி போங்க, சீட்டை வந்து இப்படி முன்னாடி பின்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். என்னாலையும் கிளச் பெடலை முழுசாக ரீச் பண்ண முடியுது. ஓகேங்களா? அடுத்த விஷயம் சீட் பெல்ட்டை மாட்டுறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எந்த வண்டி ஓட்டினாலும் சரி சீட் பெல்ட்டை மாட்டுங்க. இப்படி அழகாக சீட் பெல்ட்டை எடுத்து பக்கல் லாக் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா சீட் பெல்ட் போட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெடல்ஸு. இந்த காலுக்கு கீழே மூணு பெடல்ஸ் இருக்கு இல்லையா, தெரியுதுங்களா? இது கிளச்சு, லெஃப்ட் கால், அதாவது இடது காலில் இருக்கிறது கிளச் பெடல். இது வந்து பிரேக்கு, சென்டரில் இருக்கிறது பிரேக்கு, ரைட் சைடு கார்னரில் இருக்கிறது இது ஆக்சிலேட்டர். ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணால் வண்டி மூவ் ஆகும், பிரேக் ப்ரெஸ் பண்ணால் வண்டி நிற்கும், கிளச் ப்ரெஸ் பண்ணால் நம்ம அப்போ தான் கியரை மாற்ற முடியும். சரிங்களா? ஏ பி சி, ஏபிசி ரிவர்ஸில் வரும். Accelerator, brake, clutch. இப்போது ஆக்சிலேட்டர் நம்ம கொடுக்கும் பொழுது வலது கால் யூஸ் பண்ணுறோம். இப்போ பிரேக் போட போகிறோம் அப்படின்னாக்கா ஆக்சிலேட்டர் கொடுத்துட்ருக்கிற அந்த வலது காலை ஆக்சிலேட்டர்லேருந்து எடுத்துகிட்டு அந்த அதே வலது காலை நம்ம பிரேக்கில் அழுத்துறோம். ஓகேங்களா? லெஃப்ட் கால் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி கிளச் பெடலுக்கு மட்டும்தான், இடது கால் ஒன்லி கிளச் பெடலுக்கு மட்டும்தான் உபயோகிக்கணும்.
நம்ம இடது காலை கொண்டு வந்துட்டு பிரேக்கில் அமுக்கக்கூடாது. இடது கால் ஒன்லி கிளச் பெடலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வலது கால் தான் இந்த ரெண்டு பெடலையும் ஆப்ரேட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கியர் நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணணும். நாம ஓட்ட போகிற car பார்த்தீங்கன்னாக்கா மேனுவல், அதனால மேனுவல் கியர் இருக்குது. ஆட்டோமேட்டிக் car பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஆட்டோமேட்டிக் கியர், அது வேறு கான்செப்ட். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ மேனுவல் காரை ஓட்டுறதுக்கு கற்றுக்கலாம். இப்போ கியர் நியூட்ரல் இருக்கா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறது இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கியரை லெஃப்ட் அண்ட் ரைட் நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். கியரில் இல்லைனாக்கா இந்த மாதிரி கியர் லிவர் லெஃப்ட்டு ரைட்டு வரைக்கும் போயிட்டு போயிட்டு வரும். ஸோ அப்போது கியர் நியூட்ரலில் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை வண்டி கியரில் இருக்கும்போது நீங்கள் அப்படி மூவ் பண்ணால் மூவ் ஆகாது பாருங்கள். அப்போது வண்டி கியரில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நியூட்ரலில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போது வண்டி நியூட்ரலில் இருக்குது. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும். ஸோ கிளச்சை ப்ரெஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா இது கிளச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இடது கால் மட்டும்தான் கிளச்சை யூஸ் பண்ணணும். அதாவது இடது காலுக்கு வேலையை கிளச் பெடலை அசஸ் பண்ணுறது, வலது காலுக்கு வேலை ஆக்சிலேட்டர் போடுறது, பிரேக் போடுறது, அவ்வளோதான் வலது காலுக்கு வேலை. இடது காலுக்கு ஒன்லி கிளச் பெடல் மட்டும்தான். இப்போ கிளச் பெடல் பார்த்தீங்கன்னாக்கா முழுசாக முழுசாக ப்ரெஸ் பண்ணணும். சரிங்களா? ஒரு பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுடைய ஷூவோ இல்லை சப்பலையோ எடுத்து பக்கத்தில் வச்சிருங்க. இப்படி பக்கத்தில் வச்சிருங்க. இப்போ நீங்கள் வெறுங்காலில் தான் பெடலை தொடணும். அதாவது நீங்கள் புதுசாக car ஓட்ட கற்றுக்குறீங்க அப்படின்னாக்கா ஷூ சப்பல் இல்லாமல் வெறுங்காலில் தான் பெடல்ஸை யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த தொடுதல் உணர்வு உங்களுக்கு வரும். எந்த அளவுக்கு நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம், எந்த அளவுக்கு நம்ம பிரேக்கை அழுத்துறோம், எந்த அளவுக்கு நம்ம கிளச் பெடலை அழுத்துறோம் அப்படின்னு அந்த ஃபீல் வரும். நீங்கள் ஷூவையோ சப்பலையோ போட்டுக்கிட்டு ஸ்டார்டிங்லேயே car ஓட்ட கற்றுக்குறீங்க அப்படின்னாக்கா அது அந்த அளவுக்கு யூஸ் இருக்காது. ஸோ ஷூ சப்பல் இல்லாமல் வெறுங்காலில் நீங்கள் ஓட்ட பழகுங்க ஃபஸ்ட்டு. ஸோ ok, இப்போ நம்ம கிளச் பெடலை கடைசி வரைக்கும் அழுத்திடணும். பாருங்கள், கிளச் பெடலை ஆஃப் இல்லை, கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் அழுத்திடணும் கிளச் பெடலை. கிளச் பெடலை அழுத்தின பிறகு இப்போ நியூட்ரல் இருக்கிற கியரை லெஃப்டில் தள்ளி மேலே தள்ளினா ஃபஸ்ட்டு கியர், அதுக்கப்புறம் கியர் ம இப்படி இழுத்திங்கனாக்கா நியூட்ரலுக்கு வந்துடும். இப்போ நியூட்ரல் இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட்டு தள்ளி பேக் வந்தீங்கனாக்கா செகண்ட் கியர் விழும். இப்போது கியர் நியூட்ரல் இருக்குது, முன்னாடி தள்ளினா தேர்ட் கியர் விழும், நியூட்ரல். பின்னாடி தள்ளினா ஃபோர்த்து கியர் விழும், நியூட்ரல். ரைட் சைடு தள்ளி மேலே தள்ளினா ஃபிஃப்த்து கியர் விழும், நியூட்ரல். நான் திருப்பும் சொல்கிறேன் பாருங்கள், நல்லா கவனிச்சுக்கோங்க. நியூட்ரல் இருக்குது, லெஃப்ட்டு தள்ளி மேலே தள்ளினா ஃபஸ்ட்டு கியர் நியூட்ரல், லெஃப்ட்டு தள்ளி கீழே தள்ளினா செகண்ட் கியர் நியூட்ரல். நியூட்ரலில் இருக்கும் பொழுதே அப்படியே மேலே தள்ளினா தேர்ட் கியர் நியூட்ரல். நியூட்ரலில் இருக்கும்போதே அப்படியே நம்ம பின்னாடி தள்ளினா ஃபோர்த்து கியர் நியூட்ரல். நியூட்ரலில் இருக்கும்போதே நம்ம ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் டிரைவர் சைடு வலது பக்கம் கியர் ரிவரை தள்ளி மேலே புஷ் பண்ணால் ஃபிஃப்த்து கியர் விழும். சில கார்களில் சிக்ஸ்த்து கியர் இருக்குது, நம்ம காரில் இல்லை. சிக்ஸ்த்து கியர் இருந்தால் ரைட் சைடு தள்ளி கீழே இறக்குனா சிக்ஸ்த் கியர் விழும். சரிங்களா? இதுதான் கியருடைய பேட்டர்ன். எல்லா வண்டிகளுக்கும் எல்லா கார்களுக்கும் சேம் இந்த பேட்டர்ன் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போது இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ண வேண்டியது கியர் நியூட்ரலில் இருக்கா? நியூட்ரலில் இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பிரேக் பெடலையும் கிளச் பெடலையும் ப்ரெஸ் பண்ணி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணணும். இது push start button. One time button press பண்ணாலே இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். சில காருங்களுக்கு சாவி இந்த இடத்துல இருக்கும், சாவி திருக்குனா சாவி ஸ்டார்ட் ஆகிடும். இப்போது கிளச்சு ப்ளஸ் பிரேக்கு ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணி நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன் நம்ம கிளச்சையும் பிரேக்கையும் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஆஸ் யூஸ்வலாக வண்டியை பார்க் பண்ணும் பொழுது ஹேண்ட் பிரேக்கை போட்ட பிறகு ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு தான் பார்க் பண்ணிட்டு போவோம். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நம்ம வந்து சீக்கிரமாக car ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நம்ம கிளச்சையோ பிரேக்கையோ ப்ரெஸ் பண்ணாமல் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் car ஜர்க் அடிக்கும். ஏன்னா கியரில் இருக்குது, நம்ம கியரில் போட்டு தான் பார்க் பண்ணி போயிருக்கிறோம். அதாவது hand brake plus gear. So அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எப்போவுமே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிளச் ப்ரெஸ் பிரேக்கை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ண பிறகு கியர் நியூட்ரல் இருக்குது, செக் பண்ணிட்டேன். இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பார்த்தீங்களா? இப்போ நாம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். கிளச் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி வண்டியை மூவ் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து சைட் மிரர் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்கல, ஐஆர்பிஎம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிரவுண்டுக்கு வந்து car ஓட்ட பழகணும். அதாவது கிளச் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பழகணும். கிளச் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் செகண்ட் கியர் தேர்ட் கியர் போட்டு யூஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்போது சைட் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி நான் சொல்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம கிளச்சை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கியர் நியூட்ரல் இருக்குது, இன்ஜின் ஆனில் இருக்குது. கிளச் பெடலில் நான் முழுசாக அழுத்திட்டேன், தெரியுதுங்களா? கிளச் பெடலை நான் முழுசாக அழுத்திட்டேன். இப்போ கியரை பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் கியர் போட போகிறேன். கிளச் பெடல் அமுத்தி இருக்கிறேன். இப்போ கியர் போட போகிறேன். ஃபர்ஸ்ட் கியர் வலது பக்கம், சாரி இடது பக்கம் தள்ளி மேலே புஷ் பண்ணால் ஃபர்ஸ்ட் கியர் விழுந்துடும். இப்போ வண்டி கியரில் இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா வலது காலை எடுத்து அந்த பெடல் மேலே வைக்க போகிறோம். எந்த பெடல்? பிரேக் பெடல் மேலே வைக்க போகிறோம். ஏன் நம்ம பிரேக் பெடல் மேலே வலது காலை இப்போ வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பக்கம் காமிங்க, ஹேண்ட் பிரேக்கை எடுக்க போகிறோம். ஸோ ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணும் பொழுது வண்டி மூவ் ஆகாமல் இருக்க தான் நான் வலது காலை எடுத்து பிரேக் பெடல் மேலே இப்போ வச்சிருக்கிறேன். இப்போ ஹேண்ட் பிரேக்கை நான் எடுக்க போகிறேன். ஹேண்ட் பிரேக்கை எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு பெடலையும் நான் காலை போட்டிருக்கேன். அதாவது கிளச் பெடல் அமுத்தி இருக்கிறேன், பிரேக் பெடலையும் அமுத்தி இருக்கிறேன். இப்போ சீட் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பிரேக் பெடல்லேருந்து காலை எடுக்க போகிறேன். ஏன்னா இப்போ வண்டி ஒரு சமதளத்தில் இருக்குது, வண்டி மூவ் ஆகலை. வண்டியை காட்டுங்க, வண்டி மூவ் ஆகுதா? camera வில் பாருங்க, வண்டி மூவ் ஆகுதா? இல்லை. நான் பிரேக் பெடல்லேருந்து கால் எடுத்திருக்கேன். ஏன்னா வண்டி சமதளமாக இருக்குது, அதனால தான் நான் பிரேக் பெடல்லேருந்து கால் எடுக்கிறேன். இப்போது கிளச்சில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காலை எடுக்கணும்.
காலை எடுத்தால் வண்டி மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதான் அதுக்கு தான் வந்து பைட்டிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை கிளச் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பைட்டிங் பாயிண்ட்டை உங்களுடைய காரில் எங்கே இருக்குன்னு அப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதாவது ஆஃப் கிளச் விடணும். ஆஃப் கிளச், ஃபுல் கிளச் விடக்கூடாது. ஃபுல் கிளச் விட்டால் என்ன ஆகும், இன்ஜின் ஆஃப் ஆகிடும். ஆஃப் கிளச் விட்டால் வண்டி மூவ் ஆகும். பாருங்கள், வண்டி மூவ் ஆகுது. மூவ் ஆகுறது காமிங்க camera ல. வாங்க வாங்க, பார்த்தீங்களா? ஸோ இதுதான் கிளச் கண்ட்ரோல். ஸோ நீங்கள் கிளச் கண்ட்ரோலை கரெக்டான முறையில் யூஸ் பண்ணால் உங்களால் ஈஸியாக வண்டி ஓட்ட முடியும், ஜர்க் இல்லாமல். ஆஃப் கிளச் நான் கால் எடுக்கிறேன், வண்டி மூவ் ஆகுது. camera கொடுங்க இப்போ என் கையிலேயே. இப்போ பாருங்கள், ஆஃப் கிளச் நான் எடுக்கிறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்கல, ஆனால் பாருங்கள் வண்டி மூவ் ஆகும். பார்த்தீங்களா, வண்டி மூவ் ஆகுது பார்த்தீங்களா? இப்போ நான் பிரேக் போட போகிறேன், பிரேக் போட்டுட்டேன். சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து ஓட்ட பழகணும். ஸோ ஆஃப் கிளச்சில் எப்படி பண்ணுறது அப்படின்னாக்கா, பைட்டிங் பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக பிடிக்கணும். கிளச்சு இப்படி எடுக்கும் பொழுது, அதாவது கரெக்டாக பார்த்துக்கோங்க, நான் ஜூம் பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு. கிளச் பெடலேருந்து காலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும்போதே என்ன ஆகும்னாக்கா car மூவ் ஆகும். பாருங்கள், மூவ் ஆகுது பாருங்கள். ஏன்னா நான் அங்கே வந்து கிளச் ப கிளச் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் வண்டியை மூவ் பண்ணுறதுக்கு, வேறு எதையும் நான் யூஸ் பண்ணலை. அதாவது ஆக்சிலேட்டர் நான் கொடுக்கல, வண்டி மூவ் ஆகுது. இப்போ நான் கிளச்சை அமுக்கிட்டேன், வண்டி மூவ் ஆகுறது நின்றுடுச்சு. இப்போ நான் கிளச் பெடல்லேருந்து கால் எடுக்கிறேன், இப்போ வண்டி மூவ் ஆகுது. இப்போ கிளச் அமுக்கிட்டு வண்டி மூவ் ஆகுறது நின்றுடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க கிளச் கண்ட்ரோல் பற்றி. ஒரு பிகினராக இருக்கிறீங்க, car ஓட்டுறதுக்கு பழகுறீங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் நீங்கள் கற்றுக்க வேண்டியது இந்த கிளச் கண்ட்ரோல் தான். இந்த கிளச் கண்ட்ரோல் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாக்கா ஆக்சிலேட்டர் இல்லாமலே உங்களால் வண்டியை மூவ் பண்ண முடியும். இந்த கிளச் கண்ட்ரோல் எங்கே யூஸ் ஆகும் கேட்டிங்கனாக்கா, வண்டி இனிஷியல் பிக்கப் எடுக்கிறதுக்கும் பம்பர் டு பம்பர் டிராஃபிக்ல ஓட்டுறதுக்கும் வண்டியை பார்க் பண்ணும்போது ஆக்சிலேட்டர் கொடுக்காமலே கிளச் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி உங்களால் வண்டியை பார்க் பண்ண முடியும். சரிங்களா? கிளச் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் அதிகம். அதாவது மைலேஜ் மிச்சமாகும். That means ஒரு பார்க்கிங்லேயும் பம்பர் டு பம்பர் டிராஃபிக்லேயும் மைலேஜ் மிச்சமாகும். ஏன்னா நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்க போகிறது இல்லை அந்த மாதிரி ஏரியாக்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கிளச் கண்ட்ரோல் ப பழகணும். கிளச் கண்ட்ரோல் வந்து ரொம்ப ஈஸி தான். பைட்டிங் பாயிண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அப்படியே கால் எடு, அதுக்கு மேலே கால் எடுக்காம அப்படியே லாக் போட்டு வைங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பாதி ஆஃப் கிளச் ஆஃப் கிளச் போதும். நான் இப்போ வண்டியை யூட்டர்ன் திருப்புறேன் பாருங்க. ஆஃப் கிளச், வெறும் கிளச் கண்ட்ரோல்லையே நான் வண்டி இப்போ திருப்ப போகிறேன்.
உங்களுக்கு தெரியும்னு நான் நம்புறேன். அதாவது கிளச் கண்ட்ரோல்லே தான் நான் இப்போ வண்டியை ஓட்டிட்டு இருக்கேன். ஆக்சிலேட்டர் நான் கொடுக்கல, வெறும் கிளச் கண்ட்ரோல் மட்டும்தான். பாருங்க, வலது கால் நான் இங்க வச்சிருக்கிறேன். வெறும் கிளச் கண்ட்ரோல் மட்டும்தான் நான் இப்போ வண்டியை ஓட்ட பழகிட்டு இருக்கேன். இதே மாதிரி தான் நீங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, வண்டியை ஓட்டணும் அப்படின்னீங்கன்னாக்கா இந்த மாதிரி கிளச் கண்ட்ரோல் பைட்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டு நீங்க காலை அப்படியே லாக் பண்ணி வைக்கணும், சரிங்களா? ஒரு கிரவுண்ட்ல இந்த மாதிரி காரை ரவுண்ட் அடிங்க. ஒரு கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது ரவுண்ட் அடிச்சாலும் உங்களுக்கு அந்த கிளச் கண்ட்ரோல் பைட்டிங் பாயிண்ட் பழகிடும். இப்போ நான் கிளச் அமுக்கிட்டேன், உள்ள அமுக்கிட்டேன். இப்போ car மூவ் ஆகுறது கொஞ்சம் கொஞ்சமா நின்றுடும். நின்றுடுச்சுங்களா? இப்போ car நான் மறுபடியும் மூவ் பண்ணணும் அப்படின்னாக்கா கிளச்சில இருந்து ஆஃப் கிளச் கால் எடுக்கிறேன். பைட்டிங் பாயிண்ட் வந்துடுச்சு. இப்போ வண்டி மூவ் ஆகுது. ஆக்சிலேட்டர் கொடுக்காமலேயே உங்களால வண்டியை ஓட்ட முடியும். ஸோ ஒரு பிகினரா இருக்கிறீங்கனாக்கா ஃபர்ஸ்ட் நீங்க கத்துக்க வேண்டியது முறைப்படி கிளச் தான். கிளச்சு நீங்க கிளச் கண்ட்ரோல் நீங்க ஈஸியா ஓட்ட, கிளச் கண்ட்ரோலை நீங்க ஈஸியா கத்துக்கிட்டீங்கனாலே போதும், வண்டியே சுலபமா ஓட்டலாம். அடுத்தபடியாக ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம், சரிங்களா? ஆக்சிலேட்டர் போடுறது, பிரேக் போடுறது, செகண்ட் கியர் போட்டு ஓட்டுறது, ஸ்டேரிங் கண்ட்ரோல் பண்றது, இதெல்லாம் நீங்க அடுத்தபடி பார்த்துக்கலாம், சரிங்களா? அவ்வளவுதான் கைஸ். நீங்க கிளச் கண்ட்ரோலை கரெக்டா கத்துக்கோங்க. இப்போ ரவுண்ட் வந்து நம்ம ரைட் சைட்ல அடிச்சிட்டோம். இதே ரவுண்ட் பாத்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைட்லயும் அடிக்கலாம். அதுக்கு நீங்க ஸ்டேரிங் பாத்தீங்கன்னாக்கா கிட்ட வாங்கம்மா. ஸ்டேரிங் பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லா இப்படி திருப்பிக்கோங்க. அதாவது ஒரு என்ன சொல்றது, என்னமா சொல்றது, சீனியர். இப்போ நல்ல ஒரு சீனியர்னாக்கா அது என்னமா அது டக்குன்னு வர மாட்டேங்குது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர், சாரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்னாக்கா அவங்க ஸ்டேரிங்கை திருப்பும் பொழுது ஒன்று இப்படி திருப்புவாங்க வேகமா. ஆனா நீங்க பிகினரா இருக்கிறீங்கனாக்கா நீங்க ஸ்டேரிங்கை திருப்பும் போது இப்படி திருப்புங்க. ஸ்டேரிங்கை காமிங்கம்மா. ஸ்டேரிங்கை காமிச்சிங்களா இல்லைங்களா? காமிச்சிங்களா? சரி, மறுபடியும் நான் சொல்றேன், camera ல பதிவாயிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் ஸ்டேரிங்கை திருப்பும் பொழுது இப்படி திருப்புவாங்க ஸ்பீடா. ஆனா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இப்போதான் car ஓட்டுறதுக்கு பழகிறீங்க அப்படின்னாக்கா நீங்க ஸ்டேரிங்கை இப்படி திருப்புங்க, ஓகேங்களா? அதாவது இடது கையை கீழே கொண்டு வாங்க, வலது கையை மேலே கொண்டு போங்க. இடது கையை கீழே கொண்டு வாங்க, வலது கையை மேலே கொண்டு போங்க. இப்படிதான் நீங்க திருப்பணும் ஸ்டேரிங்கை பிகினரா இருக்கிறீங்கனாக்கா. இப்போ வண்டி ஃபுல்லா லெஃப்ட்ல திரும்பும். இப்போ வண்டி கிளச் கண்ட்ரோல் மட்டும்தான். பாருங்க, camera ஜூம் பண்ணுங்க. நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல, வண்டி இப்போ மூவ் ஆகும் பாருங்க. கொஞ்சம் வண்டி விட்டு நவருங்கம்மா.
நீங்கள் வாங்க. இப்போ வண்டியை நான் நிப்பாட்ட போகிறேன். பிரேக் அழுத்திட்டேன், ஏன்னா வண்டி இப்போ பின்னாடி போகுது, கொஞ்சம் மேட்டில் இருக்கிற வண்டி. பிரேக் அழுத்திட்டேன். கிளச் பெடல் நான் ப்ரெஸ் பண்ணியிருக்கிறேன், ஏன்னா வண்டி கியரில் இருக்குது. இப்போ கியர் காமிங்க. இப்போ நான் வந்து கியரை நியூட்ரல் கொண்டு வரேன். இப்போது கியர் நியூட்ரல் இருக்குது. இப்போ கிளச் பெடல்லேருந்து நான் கால் எடுக்கிறேன். ஆனால் பிரேக் பெடல்லேருந்து நான் கால் எடுக்கலை, ஏன்னா வண்டி இன்ஜின் ஆனில் இருக்குது, இன்ஜின் இன்னும் ஆஃப் பண்ணல, ஹேண்ட் பிரேக்கும் நான் போடலை. ஹேண்ட் பிரேக் போடுறதுக்கு முன்னாடி நம்ம பிரேக் பெடல்லேருந்து கால் எடுக்கக்கூடாது. நீங்கள் காமிங்க, ஹேண்ட் பிரேக் இருக்குங்களா? ஹேண்ட் பிரேக் எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுத்துருங்க. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இழுக்கக்கூடாது, டக்குன்னு இப்படி இழுக்கணும். இழுத்ததுக்கப்புறம் நாம் இப்போ பிரேக் பெடல்லேருந்து கால் எடுக்கலாம். இப்போது இன்ஜின் ஆஃப் பண்ணலாம். இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே கைஸ், இப்போ நம்ம கிளச் கண்ட்ரோல் பற்றி பார்த்துருக்கோம். ஏன் நான் இந்த வீடியோவில் ஒன்லி கிளச் கண்ட்ரோல் மட்டும் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னாக்கா, கிளச் கண்ட்ரோல் பண்ணாதான் வண்டியை முழுசாக ஓட்ட முடியும். கிளச் கண்ட்ரோல் தான் இன்ஜின் ஆஃப் ஆகாமல் ஓட்டுறதுக்கு முக்கியமான காரணம் கிளச் தான். ஸோ கிளச்சை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்கனாலே போதும், உங்களால் வண்டியை சீக்கிரம் கற்றுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கியரை போட்டு வண்டியை மூவ் பண்ணுறதுக்கு மே மேற்கொண்டு கற்றுக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு கிளாஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிளச் கண்ட்ரோல். இந்த மாதிரி ஒரு கிரவுண்டு, கிரவுண்டை காமிங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல கிரவுண்டு, இந்த மாதிரி ஒரு நல்ல கிரவுண்டில் வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டி கிளச் கண்ட்ரோலை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. கிளச் கண்ட்ரோல் கற்றுக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் அடிங்க, இல்லை ஸ்ட்ரைட்டாக போங்க. கிளச் கண்ட்ரோல், கிளச்சை விடுங்க, ஆஃப் கிளச் விடுங்க, பைட்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிங்க. வண்டி மூவ் ஆகும். வண்டி மூவ் ஆகும் பொழுது அப்படியே நீங்கள் கிளச் கண்ட்ரோலையும் ஸ்டேரிங்கை ஸ்டேரிங் கண்ட்ரோலையும் கற்றுக்க முடியும். நல்லா கிளச் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது அறுபது டைம் ரவுண்ட் அடிங்க, நேராக போங்க, ரிவர்ஸ் கியரை போட்டு பின்னாடி வாங்க. கிளச் கண்ட்ரோல்லையே ரிவர்ஸும் பண்ண முடியும். சரிங்களா? கிளச் கண்ட்ரோல் முக்கியம். கிளச் கண்ட்ரோல் இருந்தால் தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், பம்பர் டு பம்பர் டிராஃபிக்லேயும் ஈஸியாக ஓட்ட முடியும். கிளச் கண்ட்ரோல் கற்றுக்கிட்டா ஈஸியாக உங்களால் வண்டியை பார்க் கூட பண்ண முடியும். சரிங்களா? இப்போதைக்கு லெசன் ஓவர். ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Auto Tech.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.